அனைவருக்கும் இனிய காலை. எடுத்துக்கலாம். இந்த அழகான இனிய ஒரு காலை பொழுதில் பரிச்சயமான பல முகங்களுடன், அனைத்து முகங்களுமே ஏறத்தாழ எனக்கு மாணவர்கள், அவர்களுடைய பெற்றோர்கள், இங்கு வந்திருக்கக்கூடிய அன்னை மொழி அறியும் ஆசிரியைகள், தன்னார்வலர்கள் அனைவரையும் எனக்கு ஏறத்தாழ ஒரு நான்கைந்து ஆண்டுகளாக தெரியும். அந்த குழந்தைகளின் கலை நிகழ்ச்சிகளை கண்டு மகிழும் வாய்ப்பை நான் பலமுறை பெற்றதுண்டு. இந்த இனிய காலையை எனக்கு இனிதாக வழங்கிய மொய்தீன் ஐயா அவர்களுக்கு என்னுடைய நன்றி. ஜியா என்றாலே வெளிச்சம் என்று அர்த்தம் என்று நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அந்த வெளிச்சத்தை சேர்த்தமைக்கு, இந்த புத்தகத்தை வெளிச்சம் சேர்த்தமைக்கும் உங்களுக்கு என்னுடைய அன்பு வாழ்த்துக்கள், அன்பு நன்றி. பல்லிடை பல்லிடை சிக்கிய பாக்கெனவே நட்பாய் உறவாய் உறுத்தலாய் பலர் உண்டு. வில்லிடை பூட்டிய அன்பின் அம்பெனவே அமைந்த நட்புறவு அரிதென்பேன். சொல்லிடை நேசம் கொண்டு சொந்த நற்சகோதரனாக முள்ளிடை ஆடிச் சிரிக்கும் முழுமலர் ரோஜாவென செல்லிடம் யாவும் நல்லிடமாக்கிச் சிறக்க நல்லுடை நாளும் தரித்து நறுவிசாய் நம்மிடை நிற்கும் கல்லிடை குறிச்சி மைந்தன் மொய்தீன் அவர்களை வாழ்த்துகிறேன். இந்த புத்தகம் வந்து சிட்டுக்குருவி முதல் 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 முறையாக தொகுப்பு அன்றி தானாக தனியாக எழுதி ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறார். நமக்கு பரிச்சயமான நாம் அன்றாடம் பார்த்து கொண்டிருக்கும் சில பறவைகள், வண்ணத்து பூச்சி, கிளி, இது போன்ற பல பட்டாம்பூச்சி எல்லாம், தேனி, இவைகளை பற்றியெல்லாம் எழுதியிருக்கிறார். பதிப்பகம் யாரென்று பார்த்தேன், திருமாஞ்சோலை. சோலையில் இவையெல்லாம் இருப்பது இயல்பு தானே. ரொம்ப அழகாக இந்த இந்த புத்தகங்கள் நம்ம ஞானக்கூத்தன் தான் சொல்லியிருக்காருன்னு நினைக்கிறேன். நாம் ஒரு காக்காவை கூட இன்னும் சரியாக பார்த்ததே இல்லைன்னு. ஒரு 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 காக்கையை மாணவர்களிடம் சொல்லி வரைங்கன்னு சொல்லும்போது ஆயிரத்தெட்டு இப்படி இருக்குமா, இந்த இடம் இப்படி வருமானுவாங்க. ஒரு சைக்கிளை கூட நம்மளால் ப்ராப்பராக வரைய முடியாது. இந்த புத்தகத்தில் நாம் அன்றாடம் பார்க்கும் பல ஜீவராசிகள் குறித்து ரொம்ப அழகாக, மிக அழகாக, எளிமையாக பல தகவல்கள் திரட்டுடன் கொடுத்திருக்கிறார். ஒரே மூச்சில் ஒரு அரை மணி நேரத்தில் முந்தா நாள் இரவு நான் வாசித்து முடித்தேன். எல்லாமே இருக்குது இதில். வந்து அரிய தகவல்கள் பல இருக்கின்றன. இது குழந்தைகள் எல்லோரும் வாங்கி வாசிக்க வேண்டிய ஒரு புத்தகம். பெரியவர்கள் வாங்க, ரமா வணக்கம்.
ஆம், பெரியவர்கள் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுக்க வேண்டிய ஒரு புத்தகம் இது. ஒரு அருமையான ஒரு தகவல் திரட்டு. அதுபோல் முனைவர் மொய்தீன் அவர்களை பற்றி சொல்லும் பொழுது ரொம்ப மனம் திறந்து நான் ஒன்று சொல்லணும்னா, அற்புதமான ஒரு மனிதர், அதுதான் ரொம்ப முக்கியம். அதுபோல் இந்த ஒருங்கிணைப்பு பணியும் ஒரு விஷயத்தை அதை ஏற்பாடு செய்கிற நேர்த்தியும் மிகச் சிறப்பாக அவர் செய்வார். நான் அவரோட இது இங்கே இருக்கிற கான்சுலேட்டில் ஒரு நிகழ்வு பண்ணப்ப ஒரு தகவல் தொடர்புல ஒரு எந்த ஒரு இடைவெளியும் இருக்காது. அவர்கிட்ட பேசும்போது மிகச்சரியாக மிக தெளிவாக இதை இப்படி இது இப்படின்னு அவர்கிட்ட வந்து கற்றுக்கொள்ள வேண்டிய விஷயங்கள் இருக்கின்றன. அது மட்டும் இல்லாமல் அவருடைய அன்பும் நேசமும், அதாவது ஒரு எம்ஜிஆர் படம் தான், எம்ஜிஆருடைய ரசிகர், மிகப்பெரிய ரசிகர். பணம் கொண்ட பேருக்கு மனம் கொண்ட கொண்டதில்லை, பணம் கொண்ட பேர்கள் மனம் கொண்டதில்லை, தரும் கைகள் தேடி பணம் வந்ததில்லைன்னுவாங்க. இவருக்கு ரெண்டும் அமைந்திருக்கிறது. இருக்கிற பணம் அவர்கிட்ட என்ன இருக்கோ அதை மற்றவங்களுக்கு கேட்ட உடனே கேட்காமலே கொடுக்கிற ஒரு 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 அன்பும் ஒரு பண்பும் அவரிடம் இருக்கிறது என்பது மிக. இன்னொரு விஷயம், யாருடைய மனமும் புண்படாத விதத்தில் வார்த்தைகளை எடுத்து தேர்ந்தெடுத்து பேசுவதில் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் அவர். இந்த புத்தகத்தில் கூட ஒன்று பார்த்தேன். நம்மளாம் என்ன சொல்லுவோம், குயில் வந்து கள்ளத்தனமான பறவை, முட்டையை வந்து அது போய் காக்கா கூட்டில் போய் விட்டுட்டு வந்துடுது அப்படின்னு நம்ம வந்து அதை ஒரு குறையாக சொல்லுவோம். இவர் என்ன சொல்கிறார் தெரியுமா, தன் முட்டையை சமயோஜிதமாக இன்னொரு கூட்டில் இட்டால் கூட அது வளர்ந்துவிடும் என்ற நம்பிக்கையோடு இருக்கும் ஒரு பறவைன்றத குயில் கூட கோபப்படக்கூடாது அப்படின்ற ஒரு ஒரு எண்ணத்தில் ஒரு இந்த புத்தகம் முழுதும் மிக அற்புதமான பல விஷயங்கள் இருக்குது. ஒட்டகச்சிவிங்கியை பற்றி நாம் அறியாத பல விஷயங்கள், அதனுடைய இதயம் எப்படி துடிக்குது, அதனுடைய மூளைக்கு எப்படி ரத்தம் போகுது, அது குனிந்து நீர் அருந்தும் போது அந்த தொண்டையில் இருக்கிற வேல்வு க்ளோஸ் ஆகி ஒன் வே அது நான் ரிட்டர்ன் வேல்வு மாதிரி ஆக்ட் பண்ணும். எவ்வளோ தகவல்கள் இதையெல்லாம் சேகரித்து அழகாக கொடுத்திருக்கிறார். இந்த இடத்தில் குழந்தைகள்லாம் நிறைந்த அவையா, அதெல்லாம் நான் என்னுடைய கருத்து. ஏன்னா ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது அந்த புத்தகம் நமக்குள் இருக்கும் பல அனுபவங்களையும் தகவல்களையும் பல விஷயங்களை அது வெளியே கொண்டு வர வேண்டும். அது வந்து இந்த புத்தகம் ரொம்ப சிறப்பாக செய்து. என்னை பொறுத்த மட்டில் பறவைகளையும் விலங்குகளையும் அதது இருக்கும் இடத்தில் அவை வாழ்ந்தால் நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா மனிதனுடைய அந்த ஒரு முன்னாடிலாம் மனிதர்கள் மனிதர்களை அடிமைப்படுத்தி இருந்தார்கள். இப்போ அந்த ஒரு ஒரு இப்போ வீட்டில் என்னை பொறுத்த வரைக்கும் தான் நான் சொல்கிறேன், இங்கேயே வீட்டில் நாய் வளர்ப்பவர்கள்லாம் இருப்பீங்க, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் என்னை பொறுத்தவரை ஃப்ரீயாக இருக்க விடுங்க, அது அதது இயல்புடன் அததுடன் இருந்தால் நல்லது. நம்ம வீட்டில் வச்சு நம்ம அன்பு செலுத்துகிறோன்ற பேரில் அதை அடிமைப்படுத்தி கொண்டு தான் இருக்கிறோம் என்பது என்னுடைய ஒரு கருத்து.
ஏன்னா முன்னாடி மனிதர்களை அடிமைப்படுத்தணும், இன்று நாயை அடிமைப்படுத்துறது இல்லை ஒரு பூனையை அடிமைப்படுத்துறது, நம்ம வீட்டில் வளர்க்குறதுன்றது நம்முடைய அது அது அவசியம் இல்லை என்று நினைக்கிறேன். உங்கள் வீட்டில் இருக்கிற நாய் சுத்தமாக இருக்கலாம். சுத்தம் வேறு, சுதந்திரம் வேறு. சுதந்திரம் ரொம்ப முக்கியம் சுத்தத்தை காட்டிலும். அது என்னுடைய கருத்து. அது இங்கே இங்கே அந்த குழந்தைகள் இருக்கிறதுனால இதை சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மிருகங்களை வந்து நாம் அணுகி சென்று பார்க்கும் பொழுது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச சில விஷயம், ஏன்னா இதெல்லாம் எனக்கு தோணுச்சு இந்த புத்தகத்தை வாசிக்கும் போது. நம்ம எப்பயுமே இந்தியா சுதந்திர போராட்டத்துக்கு காந்தி நேருன்னு வரிசையாக சொல்கிறோம்ல, அதே போல் காடுனாலே சிங்கம் புலி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். உங்களுக்கு தெரியுமா, சிங்கமும் புலியும் ஒரே காட்டில் வசிக்கவே வசிக்காது. சிங்கம் வாழும் நிலப்பரப்பு வேறு, புலி வாழ்கிற நிலப்பரப்பு வேறு. சிங்கம் வந்து சமதளத்தில் புல் தரையில் இப்படி தான் வளரும், இப்படி தான் அங்கே தான் வாழும். ஆனால் புலி என்பது அந்த மாதிரி இடத்துக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அது அடர்ந்த பாறை அந்த மாதிரி இடத்துல வளரும். இப்படி அது ஒரு விஷயம். அதே போல் அண்ணா வாங்க வாங்க, இந்த காடுகளுக்கு செல்லும் பொழுது ஆ பேசலாமா? இல்லை என்ன ஆ பரவாயில்ல பரவாயில்ல. இது காடுகளில் ஒரு இயல்பான விஷயம் என்னென்னா, புலி சிங்கம் இவை இது போன்ற அடர்ந்த காடுகளில் செல்லும் பொழுது நம்ம நினைக்கிறோம் இது அழகாக அப்படி இருக்கும். மிக மோசமான ஒரு மனம், ஆனால் அது அது வாழும் இடம். அது மட்டும் இல்லாமல் இந்த புலி சிங்கம் வாழும் காடுகள்லாம் போனீங்கன்னா அடர்த்தியாக நம்ம மேலே வந்து அவ்வளோ ஒரு நூற்றுக்கணக்கான ஈக்கள் மொய் மொய்க்கும். இது அதே போல் இதை இதை வாசிக்கும் போது எனக்கு இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்தது. இந்த நீர் யானைன்னு ஒரு விஷயத்தை நம்ம பார்த்துருக்கோம். ரொம்ப சாதுவான ஒரு மிருகம் போல தோற்றமளிக்கும் மிருகம். இதெல்லாம் கூட நீங்கள் அடுத்த தடவை இந்த இந்த மாதிரி இதில் பண்ணுங்க சார். ஏன்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீர் யானைகளால் கொல்லப்படும் மனிதர்கள் ரொம்ப அதிகம் சிங்கம் புலியை காட்டிலும். ஏன்னா ரொம்ப சாதாரணமாக அது இருக்குன்னு நினச்சிக்கிட்டு பக்கத்தில் போய் செல்ஃபி எடுக்கும்போது ஒரே ஒரே சீனில் மனிதனை மூன்று துண்டாக ஆக்கும். அது அவ்வளோ கூரிய பற்கள். இத்தனைக்கும் அது வந்து சாப்பிடாது. அது வந்து கார்னிவோர் ஹெர்பிவோரஸ் தான். இதை தான் சாப்பிட்டு வளரும், புற் புற்பூண்டுகள். இது போல் பல விஷயங்களை இதை படிக்கும்போது எனக்கு நிறைய எண்ணங்கள். இந்த இதெல்லாம் ஒரு வாய்ப்பு தானே. இந்த மாதிரி ஒரு புத்தகத்தை வாசிக்கும் போது தான் நமக்கு இந்த மிருகங்கள் பற்றியும் பறவைகள் பற்றியும் உள்ள பல விஷயங்கள் நமக்கு வருது. அது மாதிரி குழந்தைகள் எறும்பை பற்றி ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். இதில் இந்த எறும்பை பற்றி வாசிக்கும்பொழுது எனக்கு குழந்தைகள் குழந்தையும் எறும்பையும் சேர்த்து ஒரு கவிதை எங்கேயோ அன்றைக்கி வாசித்த ஞாபகம் வந்திருக்கு. சட்டையை மாட்டிக்கொண்டு வெளியே சென்றேன் மகள் கையை பற்றி. அப்பா எங்கே செல்லுகிறோம் என்று மகள் கேட்டாள். எறும்பு மருந்து வாங்க என்று சொன்னேன். சற்று தூரம் நடந்துவிட்டு மகள் திரும்பி கேட்டாள், எறும்புக்கு உடம்பு சரியில்லையா அப்பா என்று. எண்ணத்தை விட்டு மறுபடி வீட்டிற்கு வந்தேன்.
ஆ முகுந்த நாகராஜன் கவிதை.
முகுந்த் நாகராஜன்.
நன்றி. அதான் ஒரு எழுத்தாளர் இங்கே வேணுன்றது. முகுந்த நாகராஜன் கவிதை. இது போல பல ஒரு பல கவிதைகளையும் பல எண்ணங்களையும் பல உண்மைகளையும் இந்த புத்தகம் மனதிலிருந்து எழுப்பி விட்டது என்று சொல்ல வேண்டும். அதுபோல ஐயா மொய்தீன் அவர்களுக்கு ஒரே ஒரு கோரிக்கை. பல நாட்கள் அவர் அவருடைய வாழ்க்கையில் பழனியிலும் சவுதி அரேபியாவிலும் தான் கடந்து வந்த வாழ்க்கையில் உள்ள முக்கியமான ஒரு காலகட்டங்களை குறித்து அவருடைய முனைப்பும் அவருடைய வெற்றிகளும் அவருடைய சங்கடங்களும் எவ்வளோ விஷயங்களை பகிர்ந்திருக்கிறார். இதை எல்லாவற்றையும் நீங்கள் ஒரு புத்தகமாக ஆக்க வேண்டும் என்பது என்னுடைய எண்ணம். வாழ்க்கையில் சில விஷயங்களை வந்து நாம் பகிர்ந்து விட்டு செல்ல வேண்டும்ன்றது எனக்கு இது. தயவு செஞ்சு அதை ஒரு புத்தகமாக ஆக்குங்கள். இந்த புத்தகம் மிக அற்புதமான தகவல்கள் கொண்ட புத்தகம். அதனால் இதில் விமர்சிக்க எல்லாம் ஒன்றுமே இல்லை என்பது என்னுடைய கருத்து. இந்த புத்தகத்தை குழந்தைகள் வாங்க வேண்டும், பெற்றோர்கள் வாங்கி குழந்தைகளுக்கு தர வேண்டும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி இந்த அருமையான சந்தர்ப்பத்தில் இந்த புத்தகத்தை வெளியீட்டு விழாவில் நானும் இருந்ததற்கு மகிழ்வெய்தி நன்றி சொல்லுகிறேன். நன்றி. வணக்கம்.